பாலாச்சரணம், வணக்கம். வெள்ளையானந்தர் சாமிகளை தாகம் தீர்த்த தவசின்னு சொல்லலாம். அவர் இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் நிறையவே வருவாங்க. அதில் 2 பேர் வந்து ரொம்ப தொலைவில் இருந்து வந்திருக்காங்க. அப்போது தண்ணி கிடைக்காம கொஞ்சம் வந்து அலைஞ்சிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வறட்சியாக தான் இருக்கும். தண்ணி அவ்வளோ சுலபமாக இப்போ கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. அப்போது உட்கார்ந்து அவங்க இருவரும் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்ம மகானை பார்க்க வந்திருக்கோம், நம்மளுக்கு தண்ணி கூட கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்க இயல்பாக பேசிட்டு அவரை பற்றி கொஞ்சம் மன வருத்தத்தோடு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க இருந்த இடத்துக்கு அருகாமையிலேயே வந்து ஊற்று எடுத்திருக்கு. தாகம் தணிச்சிட்டு தாத்தாவை பார்க்க போய் பார்த்துருக்காங்க. அப்போ அவங்கள பார்த்து தாத்தா வந்து என்னப்பா தாகம் தீர்ந்துருச்சான்னு கேட்குறாரு. அவங்களுக்கு வந்து அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. எப்படி சுவாமிகள் நாங்கள் அங்கே நாங்கள் கஷ்டப்படுறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ அவங்கள பார்த்து தாத்தா சிரிக்கிறாரு. இது போல் விஷயங்கள் வந்து தாத்தா ஏராளமான அதிசயங்களை வந்து மக்களுக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது போல் அதிசயங்களை தாத்தா நிறைய நிகழ்த்தியிருக்காரு. இனி வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.